அந்த பாவாடை இப்போ அந்த பாவாடை
இருக்கு. அம்மா கற்பூரம் பத்த வைக்கிறது.
மலையும் சிரிச்சு போயிரு. தட்டு தட்டு தள்ளி விடுறது கொஞ்சம். இந்த இடத்துல தூக்கி போயிரு. ஒரு மாலை எடு.
மாலை எடுங்க, மாலை எடுங்க, பூ அதை எடுங்க, அதை எடுங்க.
அதான மாலை.
இருக்கு.
ஆராதனை தீபாராதனை காட்டணும். நெருப்பு தேடு, தீப்பெட்டி தீப்பெட்டி பத்து பத்து. சொல்லணும். அபிஷேக ஆராதனை. அபிஷேகம் முடிஞ்சு அம்மனுக்கு ஆராதனை. எல்லாத்துக்கும் போட்டோம்.
எல்லாரும் காட்டுறதாம்மா?
எல்லாத்துக்கும் காமி எடுப்பா.
வந்து அம்மா சுத்தி மூணு சுத்தி இங்க இப்படி நின்று மெதுவா அங்க வருதா? மெதுவா அடிக்கணும்.
முந்தி முந்தி விநாயகனே, முக்கண்ணார் கண்மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த அப்பையன் செல்வ கணபதி, அப்பையன் தொந்தி கணபதி, அப்பையன் முக்கோண சக்கரத்தில் உட்கார்ந்திருக்கும் அப்பையன் ஆனை முகத்தானே, அப்பையன் அருங்க முள்நாதனே, அப்பையன் தொந்தி வைத்தானே, அப்பையன் மக்களை கட்டி காப்பாத்தி அப்பா நம்பிக்கையுடன் இருக்கும் தும்பிக்கை ஐயா, உன் பாதம் சரணமறிந்து உன்னை கும்பிட்டு நான் வணங்குகிறோம். அம்மா பேச்சு பெரியாண்டிச்சு, ஆயா மலைய நூறங்காயி, ஆயா மாசான கொல்லக்காரி, ஆயா மயான பூசக்காரி, ஆயா கோழி முட்டை கண்ணழகி, ஆயா கோடாளி பல்லழகி, ஆயா வாமுனி செம்முனி, ஆயா வளர்ந்த சடாமுனி மகாமுனி, ஆயா என் சுடல கருப்பு சின்ன கருப்பு, அப்பா என் நொண்டி கருப்பு தில்ல கருப்பு, அப்பா என் பூசக்கி நான் கூப்பிட்டு அப்பா என் உத்தரவு கேட்டுடப்பா. அடிய சரச்சி சாமுண்டி, அடி வனபத்ரகாளி, அடி தொட்டியம் காளி, ஆயா இந்த பூசைக்கு வந்து என் மக்களுக்கு ஆயா நினைச்சு வந்ததை நிறைவேற்றி கொடுத்து அப்பையா ஹரிராம கரிராம அப்பையா மந்திராம கோதண்டராம அப்பையா இளையராம அப்ப நீ பக்கதுணை இருக்கணும். அடையம் பெருமல முத்தையா அப்ப என் சோழமுத்து பெரிய கண்ணி அடையன் கிணத்தடி ஐயா மண்டபத்தையா என் மக்கள் பூசக்கி வந்து கேட்டதை கொடுத்தப்ப என் மக்களுக்கு நல்ல வழிகாட்டி அடி மதுர காளியம்மா ஐயா நீ பக்கதலும் இருக்கணுமாயா. ஐயா துணை வந்து நாடு ஜெயிக்க மக்கள் ஜெயிக்க மாளிகை ஜெயிக்க இந்த பூசையை ஏத்து ஆயா துணை வந்து ஆயா என் பாதுகாத்து என் வண்டி ராம என் ஹரிராம என் கரிராம அட துணை இருக்கணும் அப்ப. அட என் சேச்சி அட என் சேச்சி சடச்சி ஆயா நாகம்மா குடியிருந்து ஆயா நல்ல குணம் வந்தம்மா ஆயா நீ கட்டி காப்பாத்தி ஆயா துணையும் இருக்கணும் ஆயா. ஏழேழு லோகத்துக்கும் அடி ஆட்சி செய்கிற mathurakaali இந்த வாக்கு குறியெல்லாம் எனக்கு வந்த பேரெல்லாம் என்னுடைய பேரல்ல அம்மா உனக்கு வந்த பேரம்மா. ஆட்டி வைப்பவள் நீ அம்மா, ஆடுறபவள் நானம்மா. எல்லா மக்களுக்கும் துணை இருந்து பாதுகாத்து துன்பத்தை தீர்த்து துணை இருக்கணுமாயா. இடைஞ்சலை தீர்த்து பங்கம்பலி தீர்த்து உன் பூசைக்கு உச்சி கால பூச ஓடி வர வேணும். உன் கருப்பு சாமிய கூட்டிக்கிட்டு கலந்து வர வேணும். அப்பா ஐயந்துரை ஐயா, நீ ஆடி வர வேணும். அந்த கொல்லிமலை தேசத்துல அப்பா என் பெரிய சுவாமி, அப்பா நீ துணையும் இருக்கணும். அப்பா அப்பா நீ பக்க துணை இருந்து அப்பா நீ பாதுகாத்து தரணும் சுவாமி. எந்த இடத்தில் இருந்தாலும் ஈட்டில எடுத்து காவ காத்து துணை வரணும் ஐயா.
உடுக்கி கொடுத்துரு, உடுக்கி கொடுத்துரு.
இருங்க.
தெரிஞ்சிருங்க, தெரிஞ்சுக்கோ.
யாராரும் சன்னதி நாடி தேடி உன் கோட்டைக்கு வந்திருக்கிறாங்களோ, நீ எல்லாத்துக்கும் நல்லது பண்ணி கொடுத்து கட்டி காப்பாத்தி எத்தனையோ காரியத்தை நடத்தி கொடுத்த. இன்னைக்கு உன் பூசைக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு உன்னை நாடி தேடி மக்கள் வந்திருக்கிறாங்க. அத்தனை பேத்துக்கும் இந்த அமுது சாப்பிட்டு நீ அவங்களுக்கு துணையா இருந்து அவங்க துன்பத்தெல்லாம் நீக்கி கட்டி காப்பாத்தி கொடுக்கணும் சுவாமி மதுரகாளியம்மா. இந்த கொடியமான நோயிலிருந்து மக்களை கட்டி காப்பாத்தி இன்னும் எந்த உயிர் சேதமும் ஆகாத அளவுக்கு நீ துணை இருக்கணும் சுவாமி மதுரகாளியம்மா. பக்க துணை இருக்கணும் ஐயா. இந்த ஆடி அமாவாசை பூசை அடுத்த வருஷம் இன்னும் கூட்டம் பெருகணும். பழைய மாதிரி கூட்டம் கொண்டாந்து விட்டு மக்களை கொண்டாந்து விட்டு மாளிகை கொண்டாந்து விட்டு கோபுரம் கட்டி மாளிகை கட்டி வவுறார அன்னம் போட்டு எல்லா மக்களும் சாப்பிடறதுக்கு வழிகாட்டணும் தாயே அம்மா. சிறுவாச்சூர் mathurakaliyamman, நீ மதுரை அழிச்ச கண்ணகி, அங்கிருந்து வந்து எத்தனையோ மக்களுக்கு என்னென்னமோ செஞ்சாயா. அன்னைக்கு சிறுவாச்சூர் கோட்டையில இருக்கிற உன்னை நாங்க நினைச்சு இந்த இடத்துல உன்னை நாங்க வணங்கிட்டு இருக்கிறோம். எங்க குடும்பமும் எங்க குலமும் என்னை நாடி வந்த மக்களும் தேடி வந்த மக்களுக்கும் தொழிலை கொடுத்து அவங்களுக்கு 10 ரூபா வருமானத்தை கொடுத்து நோய் நொடி இல்லாத கஷ்டங்களை தீக்கி மனக்குறையை தீக்கி இந்த அமுதை ஏத்துக்கணும் ஐயா பராசக்தி. வந்து எடுத்துக்கோங்க, தீபார்த்தனை மட்டும் எடுத்துக்கோங்க. பாப்பா வா, முன்னாடி வா. தீபார்த்தனை மட்டும் எடுங்க.
நீர் எடுக்க வேண்டாம், காசு வாங்குறீங்க இல்லை.
உடனே பட்டுக்கு நல்லா போடுங்க, ஏன் அவசரமா போடுறீங்க? நல்லா ஏறிக்கும்.
சாமி கும்பிட்றீங்களா?
யாருக்குன்னு இப்போ மாலை வாங்கிட்டு வந்திருக்காங்க? அது யார் வாங்கிட்டு வந்திருக்காங்க?
இல்லை, நான் வாங்கிட்டு வரேன்.
அதுலேயும் போட்டுருப்பாங்க, நூலில் எதுவும் போட்டு.
ஆமாம்.
எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா? ஒரு நிமிஷம்
தம்பி தம்பி
வைக்கிறேன்ப்பா, கையில் வைங்க, மடிப்பணம் வைக்கிறேன். பெரியவங்க நீர் வாங்கிக்காதீங்க, சின்னவங்க மட்டும் நீர் வாங்கிக்கிங்க. நீ தொட்டு கும்பிட்டுங்க வாங்கம்மா.
தேங்காய் பழம் வெளியே உடச்சிருந்தாமா?
உடச்சிரு சாமி, உடச்சிரு. அந்த பூ மாலை எடுத்து போடு குட்டி.
அது எடு, அந்த கவரில்.
அம்மா நீர் வேண்டாம், அப்புறம் வாங்கிக்கிறேன். கும்பிட்டு மட்டும் விளக்குங்க.
இந்த பால் உடச்சி குடத்துல ஊற்றலாம்.
ஊற்றுங்க.
குடம் எடுத்துட்டு வரணும். அங்கே வெளியே தான் இருக்கும் குடம். எங்கே வச்சுருக்கீங்க? அங்கே உள்ள ரூமில் இருக்குது.
நீர் வேண்டாம், அப்புறம் வாங்கிக்கலாம். நீங்கள் எடுத்துக்கோங்க, தீபாரத்தனை எடுத்துக்கோங்க. கும்பிடாதவங்க கும்பிட்டுக்குங்க.
கத்தி உள்ளதா இருக்கு.
உடச்சிருங்க, முன்னாடி கொடுக்குறீங்க. முன்னாடி எடுத்துக்கோங்க. ஆயா வந்து வா.
அபிஷேகத்துக்கு தங்கம் இருக்கா? அபிஷேகத்துக்கு முதல்ல
வேங்க வந்துருச்சா?
இல்லை.
இந்த கொடை இருங்க இருங்க,
ஏன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க?
அங்கே கொண்டு போய் வச்சிட்டேன்.
எங்க?
ம், தெரியல, பார்க்கவே இல்லை.
ஏன்?
யாரு
கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்படி கூட எடுத்து வச்சு கவருக்குள்ள போட்டு.
முதல்ல சொல்லியிருந்தேன்.
சொல்லவே இல்லை.
அதே போல் நம்ம புதுசாக இப்போ ஆலயம் கட்டுற விலாசம் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அந்த விலாசத்தை கீழே நான் தெரியப்படுத்துகிறேன். ஃபோன் நம்பரோட அந்த ஃபோன் நம்பருக்கு புக் செஞ்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து என்னை பார்க்கலாம். 7 மணிக்கு காலையில் 7 மணிக்கு தொலைபேசி பேசலாம். அதே போல் 6 மணிக்கு தொலைபேசி பேச முடியாது. அயோத்தியா பட்டணத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே பருத்திக்காடுங்கிற கிராமம் தான். மிக்க நன்றி அனைவருக்கும், மிக்க நன்றி.